So welcome to BSc limited. So yearly நம்ம கம்பெனிலேருந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு கேண்டிடேட்ஸ் மட்டும் தான் செலக்ட் பண்ணி கனடாக்கு அனுப்புகிறோம். மார்க்கெட்டில் நம்ம கம்பெனியோட ஷேர் வேல்யூஸ்லாம் அதிகமாக இருக்க காரணமே இங்கேருந்து நம்ம அனுப்புகிற பெஸ்ட்டான எம்ப்ளாயிஸ் தான். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி நடந்த பர்ஃபார்மன்ஸில் இங்கேருந்து நம்ம கனடாக்கு செலக்ட் பண்ணிருக்க அந்த கேண்டிடேட் யாருன்னு பார்த்தீங்கன்னா mister Tarunkumar.
Sir, thank you sir.
Congratulations Tarunkumar.
Thank you, thank you sir, thank you.
So further டீட்டெயில்ஸ்லாம் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ணுங்கள். Will meet you. Thank you, thank you.
Hello அம்மா, நான் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டேம்மா.
Hello. அப்படியாப்பா, இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டியாப்பா?
ஆமாம்மா
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
ஆமாம்மா, டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் மந்த் கனடா அனுப்புகிறாங்கம்மா.
ஆ, அப்படியா?
ஆமாம்மா.
சரிப்பா சரிப்பா.
அம்மா, நான் என்ன ஆஃபீஸில் தான் இருக்கேன், மற்றெல்லாம் நேரில் வந்து பேசுகிறேன், சரியா?
ஆ, ஓகேப்பா.
யார்கிட்டையும் சொல்லிக்காதம்மா, சரியா? சரியா வரமா.
ஓகேப்பா.
கனடா போகிறோம், லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறோம். எஸ்.
ப்ரோ,
Ah,
உள்ள இன்டர்வியூ போயிட்டு இருக்கு. என்ன ப்ரோ பண்றீங்க?
sorry sorry bro.
சரியான லூசா இருப்பார் போல.
Mister Tarun,
Ah yes sir.
extremely sorry, you are unselected.
Sir sir please sir, sir ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க sir, please sir, please sir, please.
I can't do anything. Better luck next time. Ilango, congratulations, you are selected.
Ah,
Further டீட்டெயில்ஸ்லாம் வந்து நீங்கள் ஹெச்ஆர் கான்டெக்ட் பண்ணுங்கள்.
thank thank you.
Thank you.
Brother brother
ஐயோ, சாரி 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 brother.
பரவாயில்ல பிரதர், ஆல் the best, நல்லா பண்ணுங்க. இவன் ஏன் இப்போ கால் பண்ணுறான்? ஹலோ சொல்கிறா.
டேய் மச்சான், இன்டர்வியூ பண்ண என்னடா ஆச்சு?
நீ வேறடா ஏன் கேட்குற? வழக்கம் போல் பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் தான். சரி, நீ இப்போ நீ உனக்கு கேச்சா?
அதை ஏன்டா கேட்குற?
ஆ
உனக்காச்சும் பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம்னு சொன்னானுங்களே, என்னெல்லாம் ரெஸ்யூம் வாங்கிட்டு கேட்டுக்கு வெளியே துரத்தி விட்டானுங்க.
ஆ ஓ, என்னடா பண்ணுறது இப்போ? எங்கே தான் போகிறது இல்லடா, சுற்றி சுற்றி. ஏய் சரி சரி, அம்மா லைனில் வராங்க, நான் அப்புறம் பேசுகிறேன், வை. சரியா?
சரி ஓகேடா.
எங்கேருந்து அட்டன் பண்ணுறது? அட்டன் பண்ணால் வேலையை பற்றி கேட்பாங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
Excuse me brother,
சொல்லுங்கள் சார்.
ஏதோ ஜாப் பற்றி பேசிட்டு இருந்தீங்க. ஜாப் ஏதாவது ட்ரை பண்ணுறீங்களா?
ஆமாங்க சார், நானும் நிறைய வேலை பார்த்துட்ருக்கேன். ஒரு வேலையும் கிடைக்க மாட்டேங்குது சார். என்ன பண்ணுறதுன்னு தெரில சார். சார் நீங்கள் என்ன பண்ணுறீங்க சார்?
என் பேர் சுந்தர்.
ம்.
நான் ஓனா ஜாப் கன்சல்டன்சி வச்சுருக்கேன்.
ஓ சூப்பர் சார்.
படித்து முடிச்ச ஸ்டூடெண்ட்கெல்லாம் ஃபாரின் அப்ராட் அனுப்பிட்டுருக்கேன்.
ஆ ஆ
லாஸ்ட் மந்த் கூட 35 ஸ்டூடெண்ட் அப்ராட் அனுப்பிச்சேன்.
சார் சூப்பர் சார். உங்களை தான் சார் தேடிட்டு இருந்தேன். நானும் என் ஃப்ரெண்டும் கூட நர்சிங் முடிச்சிருக்கோம் சார். அப்ராட் போய் ஒர்க் பண்ணணும் ரொம்ப நாள் ஆசை சார். நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் அட்டன் பண்ணேன் சார், எதுவும் செட் ஆகலை sir.
Sorry brother, next month கூட ஒரு பேட்ச் போகிறாங்க. பட் எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு.
ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் சார். ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க சார்.
ஒரு 3 பேர் ஒரு அப்ளிகேஷன் மட்டும் வராமல் இருக்குது. சரி, உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் சொல்லுங்கள்.
99 72 83 4950.
99 72 83 4950. உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் அனுப்பியிருக்கேன்.
சார் வந்திருக்கு சார்.
அந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிவிடுங்க.
சரிங்க சார்.
அதில் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும் 1500 ருபீஸ் கேட்கும்.
ஆமாம் சார், போட்டிருக்கு.
அதை நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிருங்க.
ஆ ஓகே சார். என் ஃப்ரெண்டுக்கு சேர்த்து நானே அனுப்பிச்சிடுவேன் சார்.
ஆ ஓகே, பண்ணிவிடுங்க.
சரிங்க சார்.
ஆ வந்துருச்சு. அந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிவிடுங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிவிட்டு எதுவும் மிஸ் பண்ணிடாதீங்க.
சார் ஃபில் பண்ணிவிட்டு இப்போ டேரெக்டாக இப்போவே அனுப்பவா சார்?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு ஃபில் பண்ணி கூட அனுப்பலாம். நாளைக்கு நீங்கள் வரும்போது பேக் சைடில் இருக்கிற டாக்குமெண்ட்லேயே எடுத்துகிட்டு வந்துடுங்க.
எங்கே வரணும் சார்?
ஒரு நிமிஷம், இது என்னோடய visiting card.
Thank you sir, thank you sir.
நாளைக்கு மறக்காமல் 10 o'clock எனக்கு கால் பண்ணிட்டு வந்துடுங்க.
அப்பாடே, கனடா போகிற வாய்ப்பு வந்துருச்சு. இதை விடவே கூடாது. இவனுக்கு முதல்ல ஃபோனை போடுவோம். வா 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 வாடா வாடா, எவ்வளோ நேரம்டா, சீக்கிரம் வா.
என்னடா அவசர அவசரமா வா வா வான்ற? என்னாச்சு?
கையை கொடு, நம்ம கனடா போகிறோம்.
எதுக்கு கனடா போறோமா?
ஆமாம்.
என்னடா வேலை எதுவும் கிடைக்கலன்னு ஒரு மாதிரி ஆயிட்டேனே.
இல்லைடா, நம்ம டீ கடையில் டீ சாப்பிடும்போது ஒருத்தரை பார்த்தேன்.
சரி, ஓகே.
அவர் சொந்தமாக ஜாப் கன்சல்டன்சி வச்சிருக்காரு. போன மாதம் 30 பேர்த்த கனடா அனுப்பிச்சிருக்காரு வேலைக்காக.
ஓ
நெக்ஸ்ட் மந்த் ஒரு பேட்ச் போறாங்களாம். நான் அவர்கிட்ட எப்பயோ பேசி ரிக்வஸ்ட் பண்ணி உனக்கு எனக்கு சேர்த்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கி அவர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கேன்.
ஆ சூப்பரா.
அடுத்த மாதம் கனடா அனுப்புறேன்னு சொல்லியிருக்காரு. வெறும் ஃபீஸ் மட்டும் 1500 அனுப்பிச்சா போதுன்ட்டாரு.
அப்ளிகேஷனு ஃபீஸா 3000 ரூபாயா?
ஆமாம், நான் உனக்கும் சேர்த்து அனுப்பிச்சிட்டேன் 3000 ரூபா. நீ ஒன்றும் கவலைப்படாத.
என்னடா சொல்ற?
இந்த அட்ரஸுக்கு நாளைக்கு டாக்குமெண்ட் ஃபில் பண்ணிட்டு வந்தா போதும். உன்னையும் கூப்பிட்டு வர சொல்லியிருக்காரு.
அடே, இவங்கிட்டயா கொடுத்த?
என்னடா? ஆமா.
அட போடா, நான் போன மாசம் ஒருத்தங்கிட்ட 1500 கொடுத்து ஏமாந்தேன்னு சொல்றேனே, அது இந்த ஆளு தான்டா.
என்னடா தெரியுமா? ஆமா. ஏ இருக்காதுடா, என்னடா சொல்ற?
ஏன்டா கொடுக்கும் போது எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்லடா.
ஏய் நல்லா தான்டா பேசினாரு, ஹெல்ப் பண்றேன்னாரா. அவர் நம்பர் கூட இருக்கேடா.
ஆ சரி சரி, அந்த நம்பருக்கு கால் பண்ணு.
இப்போ பாரு பண்றாரு.
பண்ணு பண்ணு.
அதெல்லாம் இருக்காதுடா, நீ ஏன்டா பயப்படுற?
ஏய், சுவிட்ச் ஆஃப்னு வருதுடா.
ஆ, அப்படிதான் வரும். எனக்கும் அதான் நடந்துச்சு.
ஐயோ, என்னடா பண்றது?
ஒன்றும் பண்ண முடியாது மச்சான்.
ஐயோ, 3000 ரூபா கொடுத்துருக்கேன்டா.
ஏமாந்துட்டான், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இந்த ஆஃபீஸ் இந்த அட்ரஸ் இல்லவே இல்லைடா. இப்போ நீ போனால் ஏமாந்து திரும்ப தான் வரணும்.
என்னடா சொல்ற, அவ்வளோதானா?
அவ்வளோதான் மச்சான். ஏன்டா ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டிருக்கலாம்லடா நீ.
சரி, நீ எங்க கிளம்பிட்ட? இன்டர்வியூக்கா?
இன்டர்வியூக்கெல்லாம் இல்லை, இந்த ஜீசஸ் கால்ஸில் வந்து காலேஜ் முடித்த பசங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புக்காக ப்ரேயர் பண்ணுறாங்களாம்.
ஆமா
நம்மளும் வந்து எவ்வளோ வேலை தேடி பார்த்துட்டோம், எவ்வளோ இன்டர் அட்டன் பண்ணி பார்த்துட்டோம், ஒன்றுமே கிடைக்கல.
ஆமா.
சரி, கடைசியாக ஒரு தடவை கடவுள் நம்பி பார்ப்போமே.
சரி, நானும் வர்றேன். மனசு கஷ்டமா இருக்கு.
உன்னை கூப்பிட்டு தானே நானே வந்தேன்.
அப்படியா?
நீயே கரெக்டாக ஃபோன் பண்ண. சரி, வண்டியில் வந்து நடந்து வந்தியா?
இல்லை, வண்டி வெளியே இருக்கு, வா போவோம்.
சரி வா எடுப்போம்.
என்னடா 3000 போயிடுச்சு, என்னடா பண்றது?
ப்ரேயர் பண்ணுறா சரியாயிரும் வா. நான் சொன்ன ப்ரேயர் இதான்டா.
ஹலோ, ஏய் எங்கடா இருக்க?
ஹலோ மச்சான் சொல்கிறா, வீட்டில் தான்டா இருக்கேன்.
பாஸ் பண்ணிட்டோம்டா நம்ம, பாத்தியா?
ஏய் ரிசல்ட் வந்துருச்சா?
ஆமாடா, ரிசல்ட் வந்துருச்சு, பாஸ் பண்ணிட்டோம்.
ஏய் சூப்பர்ரா, தேங்க்ஸ்டா.
எங்கெங்கேயோ போய் யாரையாக்கிட்டே ஏமாந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம்ல. நல்ல வேலைடா, உனக்கு தான் thanks சொல்லணும். நீ தான் அன்னைக்கு வந்து Jesus calls கூட்டு போய் ப்ரேயர் பண்ண வச்ச. அதுதான் இன்னைக்கு நல்ல ரிசல்ட்டாக வந்திருக்கு. இனிமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நினைச்சது நடக்கும். அப்ராட் போகிறோம், சரியா? இப்போ நீ எங்கே இருக்க?
ஏய் நான் வீட்டில் தான்டா இருக்கேன்.
உடனே வா. இப்போ நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு தான் வந்திருக்கேன்.
ஆ
Thanks prayer பண்ணலான்னு வந்திருக்கேன். சரியா? நான் மேலே போய் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கேன், நீயும் வந்துரு.
சரிடா.
நான் மேலே இருக்கேன், வா. சரியா? ரொம்ப சந்தோஷம்டா. வந்து கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணிட்டு போ, சரியா? சரி சரி, வா வா வா, நான் மேலே போகிறேன்.
என்னோட பேர் தருண். நான் ஆக்சுவலி ஆந்திராலேருந்து சித்தூர் டிஸ்ட்ரிக்ட் என்னுடைய இது. ஸோ ஆக்சுவலி நான் நர்சிங் படிச்சிருக்கேன். அப்ராடு போகிறேன்னு ஒரு சில வருடமாக எனக்கு ஒரு தாட் இருந்துச்சு. சரியான கைடன்ஸ் யாரும் கொடுக்காத இருந்தாங்க. ஸோ எந்த ஏஜென்சி கேட்டாலும் இப்போதைக்கு வேகன்சி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ நான் சென்னையில் நடக்கிற ஸ்டூடெண்ட் ப்ரேயர் மீட்டிங்கை நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தேங்க. ஸோ அங்கே போயிருந்தா நம்மளுக்கு எதனா நம்மளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நான் ஒரு விசுவாசத்தோட நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஒரு 4 பேர் கூப்பிட்டுட்டு நாங்கள் ஸ்டூடெண்ட் ப்ரேயர் மீட்டிங்க்கு அங்கே போய் கலந்துருந்தேன். நம்மளை நம்பியிருந்து நம்ம குடும்பம் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. நம்ம எப்படி நம்ம குடும்பத்தை காப்பாற்ற போகிறோம், நம்மளுடைய ஃபியூச்சரை நான் எப்படி பில்ட் பண்ண போகிறேன், எனக்கு எதுவுமே பிளாங்க் ஆயிடுச்சு. இவாஞ்சலின் பால் தினகர ஆண்டி வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ப்ரேயர் மீட்டிங்ல நான் லாஸ்ட் லைனில் தான், லாஸ்ட் கடைசியில் தான் நான் நின்றுட்டு ப்ரேயர் பண்ணி கண்ணீரோடு ஜெபிச்சேன். இவாஞ்சலின் பால் ஆண்டி வந்து சொன்னாங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிற ஒவ்வொரு பசங்களும் நீங்கள் ஆசீர்வதிங்க, குடும்பத்து கஷ்டத்தினால அந்த ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஜெபத்தை கேட்ட உடனே எனக்கு ஒரு நல்ல ஆண்டவர் என்னோட கூட பேசினேன்னு நான் உணர்ந்தேன். ஸோ அந்த ப்ரேயர் மீட்டிங் முடிஞ்ச நாங்கள் ப்ரேயர் மீட்டிங் முடிச்சுட்டு நாங்கள் அப்புறம் நாங்கள் பெங்களூருக்கு வந்துட்டோம். வந்துட்டு நான் ஒரு செகண்ட் டே நினைக்கிறேன் மெசேஜ் வந்திருந்துச்சு. ஸோ இது மாதிரி சிங்கப்பூருக்கு வந்து ஒரு அப்ராட் ஜாப் வந்து உங்களுக்கு இன்டர்வியூ இருக்குது, ஒருவேளை உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, கடவுள் ஏதோ நமக்கு மிரக்கல் பண்ண போகிற ஒரு நம்பிக்கைக்குள்ள ரெண்டு பேரும் நாங்கள் அந்த இன்டர்வியூவில் அட்டன் பண்ணியிருந்தோம். கடவுள் எவ்வளோ ஒரு மிரக்கல் பண்ணியிருக்காருன்னா, கடவுள் என்னையும் என் ஃப்ரெண்டை செலக்ட் பண்ணி எங்களுக்கு அற்புதமாக எங்களுக்கு ஆண்டவர் எங்களுக்கு அந்த எக்ஸாமில் வெற்றியை கொடுத்து நீங்கள் ரெண்டு பேருமே செலக்ட் ஆகிருக்கு எங்களுக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் செய்கிற ப்ரேயர், நீங்கள் நடத்துகிற இந்த ஊழியம் எனக்கு பிரயோஜனமாக இருக்குது. என்னை போல இருக்கிற நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நிறைய பேர் வாலிபர் பசங்களுக்கும் ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. இது நடத்த வந்து எல்லாருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன்.
இயேசு அழைக்கிறார் வேலை ஆசீர்வாத திட்டம். நெடுநாள் காத்திருத்தலுக்கேற்ற வேலை, உயர்வு, கனம், நிரந்தர ஆசீர்வாதத்திற்காக இத்திட்டத்தின் கீழ் ஜெப விண்ணப்பங்களோடு பதிவு செய்திடும் பங்காளர்களுக்காக டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் அனுதினமும் ஜெபிப்பதோடு இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்தில் உள்ள ஜெப வீரர்கள் வேலை ஆசீர்வாத திட்டத்தில் இணைந்துள்ள பங்காளர்களின் ஜெப தேவைகளுக்காய் சிறப்பு ஜெபங்களை ஏறெடுத்து வருகின்றார்கள். இன்று முதல் வேலை ஆசீர்வாத திட்டத்தில் இணைந்திட விரும்புவோர் 04423456677 என்ற தொலைபேசி எண்ணை காலை 7 மணி முதல் இரவு 9 மணி வரை தொடர்பு கொள்ளுங்கள். www.jesuscalls.org என்ற நமது இணையதளத்திலும் தொடர்பு கொள்ளலாம். மேலும் உங்கள் அருகாமையில் உள்ள இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வேலை ஆசீர்வாத திட்டத்தில் உங்களுக்காக ஏறெடுக்கப்பட்ட ஜெபத்தின் பலனாக நீங்களும் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெறும்போது மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொண்டு செல்லும் வாய்க்காலாக விளங்கிடுங்கள். இயேசு அழைக்கிறார் வேலை ஆசீர்வாத திட்டம் ஓர் புதிய ஆரம்பம் காத்திருக்கிறது.